காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி ஐம்பத்தி ஒன்பது முடிவுரை. வேதத்தின் மகிமை எல்லை இல்லாதது. லௌகீகத்தில் அதனுடைய பெருமை ஒரு விதத்தில் புலப்படுகிறது. அதற்கு ஈடும் இல்லை இணையும் இல்லை என்று காட்டுகிறது. அதை சொல்லி முடிக்கிறேன். உலகத்தில் உள்ள க்ஷேத்திரங்களுக்குள் காசிதான் அதிக மகிமையுடையது என்று நினைக்கப்படுகிறது. வேறு க்ஷேத்திரங்களை பற்றி ரொம்பவும் உயர்த்தி சொல்லும் பொழுது அவை காசிக்கு சமானமானவை என்றே சொல்கிறார்கள். அதனாலேயே காசியினுடைய மகிமை தெரிகிறது. தட்சிண தேசத்தில் உள்ள ஒரு ஸ்தலத்தை தட்சிண காசி என்று சொல்வார்கள். உத்தரகாசி என்று ஹிமாச்சலத்தில் ஒரு ஸ்தலத்தை சொல்கிறார்கள். விருத்த காசி என்று விருத்தாச்சலத்திற்கு பெயர். சித்தூர் ஜில்லாவில் உள்ள புக்கே என்னும் ஊரும் ஒரு காசி என்று சொல்லப்படுகிறது. தென்காசி என்றே ஓர் ஊர் திருநெல்வேலி ஜில்லாவில் இருக்கிறது. மற்ற ஸ்தலங்களை இது காசி க்ஷேத்திரத்திற்கு சமமானது என்கிறார்கள். கும்பகோணத்தை பற்றியோ இது காசியிலும் வீசம் அதிகம் என்று சொல்லுகிறார்கள். கும்பகோணம் ஸ்தலத்தை பற்றி ஒரு ஸ்லோகம் உண்டு. அந்நியக்ஷேத்ரே கிருதம் பாபம் புண்ணியக்ஷேத்ரே வினச்சியதி, புண்ணியக்ஷேத்ரே கிருதம் பாபம் வாரணாஸ்யாம் வினச்சியதி, வாரணஸ்யாம் கிருதம் பாபம் கும்பகோணே வினச்சியதி, கும்பகோணே கிருதம் பாபம் கும்பகோணே வினச்சியதி என்பது அந்த ஸ்லோகம். சாதாரணமான ஒரு ஊரில் பண்ணும் பாபம் புண்ணிய க்ஷேத்திரத்துக்கு போனால் போய்விடும். புண்ணிய க்ஷேத்திரங்களிலேயே பாபம் பண்ணினால் அந்த பாபம் வாரணாசி என்ற காசிக்கு போனால் போய்விடும். காசியிலும் பாபம் செய்தால் அது கும்பகோணத்துக்கு போனால் நசித்துவிடும். சரி, அந்த கும்பகோணத்திலேயே பாபம் பண்ணிவிட்டால் அதுவும் கும்பகோணத்திலேயே அழிந்து போய்விடும் என்று அர்த்தம். காசியை விட கும்பகோணம் அதிக மகிமையுடையது என்பது இதன் கருத்து. இவ்வாறு காசியை விட உத்கிருஷ்டமானது, காசிக்கு சமமானது என்று சொல்லுவதனாலேயே காசிக்குத்தான் தனி மகிமை இருக்கிறது என்று தெரிகிறது. அதை உபமானமாக சொல்லி சொல்லி அதற்கு இன்னும் கௌரவத்தை உண்டாக்கி விடுகிறார்கள். ஒரு பெரியவர் காசி க்ஷேத்திரத்தை பற்றி ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கிறார். அது க்ஷேத்ராணாம் உத்தமானாம் அபியத் உபமயா கா லோகே பிரசஸ்தி என்று ஆரம்பிக்கிறது. உத்தம க்ஷேத்திரங்களுக்கும் எதை உபமானமாக சொன்னால் பிரசித்தி வருகிறதோ அந்த காசி என்று அர்த்தம். இதேபோல் எந்த புண்ணிய தீர்த்தத்தை உயர்த்தி சொல்லுவதானாலும் இது கங்கைக்கு சமானம் அல்லது கங்கையை விடவும் உசத்தி என்கிற வழக்கம் உள்ளது. இதனால் க்ஷேத்திரங்களில் பரம உத்தமமானது காசி, தீர்த்தங்களில் பரம உத்தமமானது கங்கை என்றுதானே ஏற்படுகிறது. இதை போல வேதத்திற்கு கௌரவம் என்னவெனில் எந்த உயர்ந்த நூலானாலும் இது வேதத்துக்கு சமானம் என்று சொல்வதுதான். ராமாயணம் மிகவும் பிரசித்தமானது. அந்த கதையில் பல வகையானவை இருக்கின்றன. எந்த இந்திய பாஷையிலும் உயர்ந்ததாக உள்ள நாடகம், கீர்த்தனம், காவியம் எல்லாம் ராமகதையே. யாரை எடுத்தாலும் ராமாயணத்தை பற்றி சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட ராமாயணத்தின் கௌரவத்தை சொல்ல வந்த பொழுது அது வேதம் என்றே சிறப்பித்து சொல்லப்படுகிறது. வேதஹ பிராச்சேத சாதாசீத் சாக்ஷாத் ராமாயணாத்மனா.
பிரச்சேதசின் புத்திரரான வால்மீகியின் மூலமாக வேதமே சாக்ஷாத் ராமாயணமாக உருவெடுத்தது என்று பொருள். மகாபாரதத்துக்கும் வேதம் என்னும் பெயர் சொல்லப்படுகிறது. நாலு வேதங்களுக்கு பிறகு இதை ஐந்தாவது வேதமாக வைத்து பஞ்சமோ வேதகா என்று கொண்டாடுகிறார்கள். சடகோபர் என்றும் மாறன் என்றும் பெயர் பெற்ற நம்மாழ்வாரின் திருவாய்மொழியை வைஷ்ணவர்கள் தலைக்கு மேல் வைத்து கொண்டாடுவார்கள். வேதம் தமிழ் செய்தான் மாறன் சடகோபன் என்றே அதையும் சொல்லுகிறார்கள். அதனால் அதுவும் வேதம் என்றே எண்ணப்படுவது தெரிகிறது. தமிழில் மிகவும் பிரசித்தமான நீதி சாஸ்திரமாகிய குறளும் கூட தமிழ் வேதம் என்றுதானே சொல்லப்படுகிறது. திருவள்ளுவர் அந்த திருக்குறளை செய்தார். அந்த காலத்தில் மதுரையில் கடைச்சங்கம் இருந்தது. அங்கே சுந்தரேஸ்வரரால் கொடுக்கப்பட்ட பலகை ஒன்று இருந்தது. அதன் மேல் யோக்கியதை இருந்தவர் உட்காரலாம், யோக்கியதை இல்லாவிட்டால் தள்ளிவிடும். அது எப்படி? இதை நம்மால் நம்ப முடியவில்லை. ஆனால் ஒரு மெஷினில் காசு போட்டால் அது டிக்கெட்டை வெளியே தள்ளுகிறது என்பதை நம்புகிறோம். திருவள்ளுவர் தாம் செய்த குறளை எடுத்துக்கொண்டு அந்த சங்கத்திற்கு போனார். பொதுவாக வித்வான்கள் மற்றவர்களை அலட்சியம் பண்ணுவார்கள், ஏகமாக பரீட்சைகள் வைப்பார்கள். அப்படி பண்ணுவதனால் அசடாய் இருப்பவர்கள் நானும் படித்தவன் என்று சொல்லிக்கொள்ள முடியாது, கெட்ட சரக்கை எழுதி பிரச்சாரம் பண்ண முடியாது. ஆகையால் அப்படி பண்ணுவது ஒரு வகையில் நல்லதையே உண்டாக்குகிறது. ஆனால் அந்த அலட்சிய புத்தி அதிகமாக போகக்கூடாது, அது தப்பு. திருவள்ளுவர் கொண்டு போன சுவடியை அந்த சங்கப்பலகையில் வைக்கச் சொன்னார்கள். இந்த சுவடிக்கு சங்கப்பலகை இடம் கொடுத்தால்தான் இதை இலக்கிய தரமுள்ளது என்று ஒப்புக்கொள்ள முடியும் என்று மற்ற புலவர்கள் சொல்லிவிட்டார்கள். திருவள்ளுவரும் ஆஹா அப்படியே என்று அந்த சின்ன சுவடியை பலகையில் வைத்தார். அது அந்த சுவடிக்கு மட்டும் இடம் கொடுத்து மற்றவர்களையெல்லாம் கீழே தள்ளிவிட்டது. அப்பொழுது ஏனைய புலவர்கள் எல்லோரும் குறளின் பெருமையை உணர்ந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு செய்யுளால் புகழ்ந்தார்கள். அவர்களுக்குள்ளே ஒருவர், ஆரியமும் செந்தமிழும் ஆராய்ந்து இதனின் இது சீரியது என்று ஒன்றை செப்ப அரிதால் ஆரியம் வேதமுடைத்து தமிழ் திருவள்ளுவனார் ஓது குறட்பா உடைத்து. அதா இது திருவள்ளுவ மாலையில் இருக்கிறது. இப்படி சொல்லியிருக்கிறார். சம்ஸ்கிருதம் பெரியதா தமிழ் பெரியதா என்று கேட்டால் சம்ஸ்கிருதம்தான் என்று நேற்று வரையிலும் சொல்லியிருக்கலாம். இன்றிலிருந்து அப்படி சொல்லக்கூடாது. சம்ஸ்கிருதத்திற்கு உயர்வு அதில் வேதம் இருக்கிறது என்பதே. அதற்கு சமானமாக தமிழில் இன்றைக்கு குறள் வந்துவிட்டதே, அது எப்படி உயர்வு உடையதாகும் என்று அவர் சொல்கிறார். இதனால் குறளானது வேத சமானம் என்பது தாத்பரியம். வேதத்தால் தான் சம்ஸ்கிருதத்துக்கே பெருமை. வேதம் எந்த பாஷையில் இருக்கிறதோ அந்த பாஷைதான் எல்லாவற்றிலும் உயர்ந்தது என்ற கருத்துக்களும் இங்கே வெளிப்படுகின்றன.
தேவாரமும் திருவாசகமும் தமிழ் வேதம் என்பது சைவர்களுக்கு பிரசித்தம். இவை நம் மதத்துக்குள் அகப்பட்டவை. கிறிஸ்தவர்கள் பைபிள் புஸ்தகம் கொண்டு வந்தார்கள், அதற்கும் சத்திய வேதம் என்று பெயரிட்டார்கள். இப்படி உலகத்திலிருக்கும் விவகாரத்தை பார்த்தால் வேதத்திற்கு ஒரு தனி கௌரவம் இருக்கிறது. ஒரு பிரகாசமான கிரந்தத்தால் மற்றவைகளை விவகரிப்பது பிரசித்தமான உலக வழக்கம் என்றால் நம் புஸ்தகங்களிலெல்லாம் இப்படிப்பட்ட முதன்மை ஸ்தானம் வகிப்பது வேதமாகவே இருக்கிறது. இப்படி காலம் சொல்ல முடியாமல் நம் தேசம் முழுவதிலும் உரைத்து உரைத்து நம்முடைய மகத்தான கலாச்சாரத்துக்கு ஜீவ சத்தாக ஊறி போயிருக்கிற வேத நிதியை நம்முடைய அஜாக்கிரதையால் இனிமேல் இல்லை என்றாகும்படியாக செய்துவிடக்கூடாது. ஹிந்துவாக பிறந்த ஒவ்வொருத்தனுக்கும் இதைவிட பெரிய பொறுப்பு எதுவும் இல்லை. வேத சப்தம் பிரகாசிக்க வேண்டும், வேத அர்த்தம் பிரச்சாரமாக வேண்டும், வைதிக அனுஷ்டானங்கள் புது ஜீவனை பெற்று திகழ வேண்டும். நம்முடைய ஒரு தேசத்திலே இப்படி ஏற்பட்டுவிட்டால் போதும். ஒருத்தனுடைய ஹிருதயம் பலமாக இருந்துவிட்டால் மற்ற அவயவங்களுக்கு எத்தனை வியாதி வந்தாலும் அவன் பிழைத்து கொள்கிற மாதிரி லோகத்தில் உள்ள அத்தனை தேசங்களுமே நல்ல வழிக்கு வந்து சமஸ்த ஜனங்களும் க்ஷேமமாக இருப்பார்கள். வேத தர்மம் பிரார்த்தனை பண்ணுவதும் இதைத்தான். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வையகமும் துயர் தீர்கவே.